Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வயலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வயல் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வயல் நண்டு பிடிக்க போகிறோம். வயல் நண்டு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சு சாப்பிட்டா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி, இருமல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வயலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் நம்ம வந்து அந்த நண்டுகளை பிடிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். பிடிக்கலாம்.
எங்க எங்க என்னப்பா நண்டு இப்படி பிடிக்கணுமா? எஸ் எஸ் எஸ்
முதல் முறையாக ஒரு குட்டி நண்டு கிடச்சிருக்கு.
எஸ், ஜெயிச்சிட்டோம்.
உங்கள் வீடியோ நல்லா கிடச்சி ஷேர் பண்ணு.
நல்லா கேப்ஸ் ஆயிடுச்சுப்பா.
உள்ளே போடணும். பிடிச்சிக்கடா, பொத்திக்கடா.
ஓடுமா?
ஆ ஓடுமா. அப்புறம் அதுக்குள்ளே போடுறா போய்.
என்ன படு ஓட்டம் ஓடுது. நண்டை போட்டாச்சு. எஸ் எஸ் எஸ்.
பார்த்தீங்கன்னா இதுதான் நண்டோட கூடு. இது மாதிரி தான் கெட்டி வந்து நண்டு உள்ளே இருக்கும். நம்ம பார்த்தாலே தெரியும். இந்த ஒரு பொந்து இருக்குது, இதுக்குள்ளே ஒரு நண்டு இருக்குது. இது நான் உங்களுக்கு பிடிச்சி கட்டுறேன்.
உள்ளே ஓடுது நண்டு. ம்
ஃப்ரெண்ட்ஸ், அந்த நண்டை அவன் பிடிச்சாச்சு. வாங்க. ஆ கடிக்குதே. ஆ ஏ கடிக்குதுடா.
ஓ my God, எடுங்க எடுங்க எடுங்க. ஓ
பார்த்தீங்கன்னா இதுதான் உள்ளே வந்துட்டு என்ன பாடு ஆ கடிக்குதே, என்ன பாடுபடுத்துதுன்னு பாருங்க.
படு நண்டு
ம் கட் பண்ணி
பார்த்துக்குங்க. இன்னைக்கு நண்டு குழம்பு. இப்படி இப்படி அமுக்கு.
அடுத்து ஒரு நண்டு. ஆ கடிக்கிறாடா. எடு, அப்படி எடு. பார்த்தீங்கன்னா நண்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கேன்.
பக்காவாக இருக்குப்பா. ஆ அடுத்த நண்டு மக்களே, மக்களே பாருங்க. இந்த வா
நிறைய ரெண்டு வேலை இருக்கு.
ஓ எப்படிப்பா இதுக்குள்ள நண்டு இருக்கு? எப்படி உனக்கு தெரியும்?
ஆ இது ஒரு வீடியோ எடு.
முரட்டால இருக்கியாவா நீ?
ஏய் ஆத்தி, அடுத்த ஒரு நண்டு நம்மளுக்கு கிடச்சிருச்சு.
முரட்டு படு நண்டா இருக்கே. நண்டு பயிலுகடா.
எடுக்க வீடியோ, இங்கே வீடியோ பார்த்துடுறா ஃபஸ்ட்டு.
வீடு நல்லா இருக்கே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு நண்டு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நண்டு வேட்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆவு பயங்கரமாக கடிக்குது. ஸோ செம்மையாக அமைஞ்சிருக்கு. இதை கொண்டு இவர் போட்டுருவா டேவிட்டு.
கரெக்டாக கொண்டு பின்ன பின்னாடி கொடு.
இப்படி இல்லையா சட்டி எடுத்து வந்து பிடிங்கக்குள்ள நான் அப்படி எடுப்பேன்.
என்ன குடும்பப்படுத்தணும்ல நானு.
பெரிய நண்டு தான்.
படு படு நண்டு பாரு.
பூசெல்லாம் பிடிக்காது. ஓடுறாங்கடா.
நானும் பிடிக்கவா? பாம்பும் வந்துருந்தேன்.
ஏன்னா உனக்கு பாம்புக்கு ஆகாது.
பிடிச்சி எடுத்து உன்னோட கேமரா திறந்து.
சரி, பத்து ஜிபி பிடிச்சிருக்கும்.
அடுத்து ஒரு நண்டு சிக்கிடுச்சு.
Wow,
எடுத்துட்டு video
oh my god, oh my god, oh my god.
பார்த்தாச்சு. அதெடு அதெடு பக்கெட் நீ எப்பவுமே கையில் வச்சிருக்கணும்.
இதை நண்டு சண்டை விடாதா? சண்டை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா நண்டுன்னு தெரியுமாப்பா உனக்கு?
ஏய் காட்டு பண்ணுறா.
உன் பாட்டு எல்லாம் நண்டு பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பால் நண்டு மாதிரி தெரியுது.
டேய் அடுத்து சிக்கிடுச்சு. பெரிய நண்டு
வாவ், பட்டு படு பெருசு. எஸ்,
பாருங்க மக்களே, இது ஒரு ஆண் நண்டு.
ஒரு நண்டுபிடி வீரர் பார்த்துக்குங்க. பல நண்டை வேட்டையாடி இருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வாடா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நண்டு இருக்கு. நான் உங்களுக்கு பிடிச்சி கட்டுறேன் பாருங்க. நல்லா ஆழத்தில் போய் மாட்டிக்கிச்சு. எப்படியா பிடிச்சி ஆகும். ஒரு பெரிய நண்டு
படுங்கடாப்பா. ம்
பிடிச்சாச்சு. பாருங்க மக்களே, நண்டு பண்ணு கோசல் கட்டு
போடு உள்ள போடு. வாவ், இங்கே பாருங்க.
எட்டு வீடியோ எங்கிட்ட எடுத்துக்கிட்டு இருக்கு, பிள்ளை எடுத்துக்கிட்டு வாடா.
போடுப்பா. நண்டு பயங்கரமா கடிக்குதப்பா. பெரிய நண்டா இருந்தா பிடிக்க கூட முடியாது போல.
ஆமா நண்டுலாம் பிடிச்சி நீ கையே வச்சுக்கிடுவேன். இது ஒரு ஆண் நண்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு ஆண் நண்டு.
அவர் சொல்லிடுவாரு பாருங்க, நான் காட்டுறேன். அந்த நண்டு பிடிக்கதான் பெரும்பாடா இருக்கு. முரட்டு நண்டா இருக்கே.
ஹாய், இன்னொன்று மற்ற ஒரு நண்டு மாட்டிருக்கு.
ஐயோ, இது ஆண் நண்டா பெண் நண்டாப்பா?
பாய் காட்டு நண்டு. இது பெண் நண்டு. ஆ காட். ஆ
கையை கொஞ்சம் பெருசா இருக்கனால கட்டி நொறுக்குதுப்பா. உங்களால கொடுக்கு காலியாக என்ன பிளான் போடுவோம்.
வாங்க அப்புறம் வேற இடக்கிட்ட நோக்கி பார்க்கலாம்.
ஏங்கன்ற மனிதர் இருக்கு இப்போ. ஒரு புதர் புதரா இருக்கு. பாம்புக்கும் வெளியே வர போகுது. ஐயோ, ஆல்ரெடி நான் ஒரு
பாம்புல வர வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கா? ஐயோ என்னையா அது? ஐயோ பாம்பு போட்டதையா? ஆள் தண்ணி கிணறு போய்கிட்டே இருக்கு.
அதில் போகிறது ரிஸ்க்காக இருக்குது.
ரிஸ்க்கு கையெல்லாம் விட்டு என்ன விழுந்து போட்டுருவானே அப்புறம் ஓடு. அப்புறம் எல்லாம் இங்கேருந்து தூக்கிட்டு போக முடியாது. நானும் தான் நன் நண்டு வேட்டையில் இறங்கியிருக்கேன். நண்டை ரிவ்யூ பண்ணுறதா நான் புடியாளர் இவர்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நண்டு இருக்காக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஆனால் அதில் ரிஸ்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நண்டை தவிர வேறு பாம்புகள் கீம்புகள் இருக்குமோன்னு பயமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம இறங்குறது ரொம்ப ரிஸ்க்கு. இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நண்டுகள் வந்து அதிகமாக இருக்காது. ஏன்னா ட்ரை ஆயிடுச்சு பிளேஸ்லாம். ஏன்னா நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல் அறுவடைக்கு தயாராகிடுச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கனால நண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பக்கத்தில் ஆறு இருக்குது அங்கிட்டு. ஸோ ஆறை நோக்கி வந்து பயணம் பண்ணி போயிருக்கும் நேரம். ஸோ நண்டு இப்போ எங்களுக்குள்ளே வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடத்த நம்ம பிடிச்சிட்ருக்கோம். நண்டோட கம்மியாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் முயற்சி வந்து நம்ம பிடிக்க போகிறோம். வாங்க போகலாம். ம் போதும்.